கடந்த ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவனை சக மாணவர்களே வீடு புகுந்து ஜாதி வன்மத்தால் அரிவாளால் வெட்டிய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளில் ஜாதி மத பாகுபாடுகளை களைந்திடவும் நல்லிணக்கம் ஏற்படுத்திடவும் அரசுக்கு தகுந்த வழிகாட்டுதல்களை வழங்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் தனிநபர் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த ஆய்வுகளை மேற்கொண்ட சந்துரு குழுவினர் இருபது பரிந்துரைகள் அடங்கிய அறுநூற்றி ஐம்பது பக்க அறிக்கையை நேற்று முதல்வர் ஸ்டாலினிடம் சமர்ப்பித்தனர். இந்நிலையில் பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் தமிழிசை சவுந்தரராஜனுடன் பேசிய ஹெச் ராஜா, ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிவைக்கும் வகையில் இந்த அறிக்கை உள்ளது என்றும் ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் இந்த அறிக்கை கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் நெற்றியில் திலகம் கூடாதென்று எப்படி கூறலாம் என்றும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
சொல்றாங்க, திருநீர் வச்சு வைக்க கூடாது, சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
திரு சொல்லியிருக்கு.
அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சாதி அமைப்புகள் வச்சிருக்காங்க சார்.
இருங்க சரி இருங்க, நீங்க என்ன பத்தி பேச என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க.
ஓகே சார், நீங்க பேசுங்க சார், நீங்க பேசுங்க சார்.
You keep quiet.
கொஞ்சம் அவரு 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 அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுப்பா.
ஆ அப்புறம் நெற்றியில திலகத்திற்கு நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்கு. அது எப்படி பண்ண முடியும்? நீங்க ஜாதி சர்டிபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாது, திருநீர் வைக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதாவது என்ன சொல்றாங்க, ஜாதி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் sir.
ஏன் why why you are arguing for one government, one section?
ஜாதி sir கவர்மெண்ட்டுக்காக நான் ஆர்கியூ பண்ணல சார்.
ஆ
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிகள் கொடிகள் இருக்கு. அந்த கலர்ல வந்து திருநீர் சார் நிறைய கட்சிகள் இருக்கு சார்.
எந்த கட்சி ஜாதி கட்சி?
எல்லாம் கயிறு கட்டிக்கிறாங்க அதெல்லாம் கூடாதுன்னு சொல்றாங்க தவிர கோவில்
இல்ல இல்ல, அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
அதுக்கு தான் கேட்டேன்னா, இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம். என் கையில நான் சிவப்பு
தம்பி இல்ல இல்ல சொல்ல தம்பி
இல்ல இல்ல இல்ல,
கயிறு கட்டி இருக்கேன்.
தம்பி இல்ல இல்ல உனக்கு சொல்லணும். இப்ப நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன்.
ஓகே சார், இது கட்சி கிடையாது சார்.
இது எந்த கட்சி?
இதுவே வந்து
இதை வைக்க கூடாதுன்னு எப்படி பண்ண முடியும்?
கட்சி சின்னம்னு சொல்லலப்பா.
கையில அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு இருக்கு அதுல.
இல்ல இல்ல இல்ல
பச்சை கலர்லயோ மஞ்சள் கலர்லயோ வைக்கிறாங்க, அதான் அது வந்து வைக்க கூடாது
பா, கட்சி சின்னம்னு சொல்லல. அல்ல இல்ல, அப்படி சொன்ன நீங்க எப்படி இன்ஃபரன்ஸ்க்கு வருவீங்க? அப்படி கட்சி சின்னம்னு சொல்லலையே.
மேடம். தமிழ்நாட்டுல பல்வேறு ஜாதி கட்சிகள் இருக்கு மேடம்.
இல்ல இல்ல
அந்த அந்த கட்சியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி கையில வந்து கயிறு கட்டிக்கிறாங்க மேடம். அதை தான் மேடம் கூடாதுன்னு சொல்றாங்க மேடம்.
கட்சி இப்ப நாங்க கட்டுற கயிறு என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
இதை பத்தி இதை பத்தி சூழ்நிலையில
இங்க பாருங்க, let it
இல்ல இல்ல இல்ல.
மிகப்பெரிய ஆர்டிகல்லாம் வந்திருக்கு madam.
be your stand. இல்ல, which media you belong to, I don't know. Let it
sir, நான்
சரி தம்பிங்களா, போதும்.
be your.
எங்க.